சார், நான் இப்ப இருக்கிற நவீன கூட்டு குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன் சார். எல்லாரும் எப்படி நவீன கூட்டு குடும்பத்துல உள்ள போய் சிக்கியிருக்காங்களோ அதே மாதிரி நானும் சிக்கியிருக்கேன் கும்மிடி பூண்டியில.
இப்படி மாட்டிக்கிட்டீல.
சுத்தி என் மனை அதிகமான டிரான்சாக்ஷன் வந்து பெண் வீட்டார் கூட தான் இருக்க தவிர எங்களை சார்ந்தவங்க கிட்ட அதிகமான டிரான்சாக்ஷன் இல்லைன்னு சொல்ல வர்றேன். டிரான்சாக்ஷன் மணி டிரான்சாக்ஷன் கிடையாது.
என்ன ஓஹோ
தள்ளப்பட்டுட்டாங்க நீங்க எப்படி சார் சொல்றீங்க? இப்ப வந்து பொண்ணை வந்து உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டா அப்பனா அவங்க ஃபேமிலி எங்க ஃபேமிலியோட மிங்கிள் பண்ணி நம்ம எல்லாரும் கேதரா லிவ் பண்ணலாம், வாழலாம்.
அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதனால சொல்றேன்.
அப்பயும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவை இங்க வர சொல்றீங்க. அதான் நீங்க எங்கிட்ட மூவ் ஆக மாட்டீங்க.
ஆளை பார்த்தா அம்சமா இருக்கு, ஆனா புத்தி வேலை செய்ய மாட்டேங்குதே.
அப்ப எங்க வீட்டு பொண்ணு அங்க போய் அங்க கம்ஃபர்டபிலிட்டியா இல்ல, எனக்கு அது பிடிக்கலன்னா
Alright.
திருமணங்கிறது அதான்.
அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க கொடுக்குறீங்களா சார்?
இல்ல, இல்ல.
रुको जरा, सबर करो.
உங்க அக்கா அங்க போனா அவங்களுக்கு சிரமம், சரியா? இப்போ உங்க மாமா இங்க வந்தா அவருக்கு சிரமம். ஏன் சுத்தி நீங்களா இருப்பீங்க. இப்ப ரெண்டுக்கும் பொதுவா எங்கேயும் இருக்க வேணாம், அவங்க பாட்டுக்கு எங்கேயும் இருக்கட்டுமே.
உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.